வணக்கம் நண்பா நண்பிகளே. இந்த பதிவில் இப்போ நான் சொல்கிற உயிரினங்கள்லாம் உங்கள் வீட்டில் வருது அப்படின்றப்போ ஒரு முறை வந்தால் கூட உங்கள் வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதாவது உங்களுடைய வீட்டோட குலதெய்வமே உங்கள் வீட்டுக்கு வந்ததாக அர்த்தம். கண்டிப்பாங்க எல்லார் வீட்லேயும் ஏதாவது ஒரு உயிரினம் வந்திருக்கும். நான் கனவு சாஸ்திரத்தைப்படி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். சாமி, அதாவது கடவுள் வந்து கனவுகள் மூலமாகவோ இல்லை மனிதர்கள் மூலமாகவோ அல்லது உயிரினங்கள் மூலமாகவோ நம்மளுக்கு தெரியவாறு சொன்னேன். அந்த வகையில் ரெண்டாவது விஷயம் வந்து உயிரினங்கள் மூலமாக, பறவைகள் மூலமாக, விலங்குகள் மூலமாக தெரியப்படுவார். எல்லா உயிரினங்களும் இறைவனால் படைக்கப்பட்டது தான். ஆனால் ஒரு சில விலங்குகளுக்கு, பறவைகளுக்கெல்லாம் ஒரு ஒரு ஈர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கும். கடவுளோட பவர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த வகையில் இப்போ நான் சொல்கிற உயிரினங்கள் ஒரு முறை உங்கள் வீட்டுக்கு வருது, இப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க, துன்பத்தில் இருக்கீங்கன்றப்போ, இப்போ நீங்கள் பார்க்குறப்ப வந்து போச்சு அப்படின்றப்போ நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், உங்கள் வீட்டில் மிகப்பெரிய நல்ல மாறுதல் நடக்கும். சரிங்களா? முக்கியமாக அதில் வந்து சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி உங்கள் வீட்டுக்கு வந்து போச்சு அப்படின்றப்போ நிச்சயம் அதை விரட்டக்கூடாது. சிட்டுக்குருவிங்க மோஸ்ட்லி யார் வீட்டுக்கும் வரமாட்டாங்க. அப்படி வந்துட்டாங்க அப்படின்றப்ப உங்கள் வீட்டோட அதிர்ஷ்டமாக பார்க்கப்படுது. சிட்டுக்குருவி ரொம்ப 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 நல்லதுங்க. உங்கள் வீட்டில் வந்து கூடு கட்டுறாங்க, இல்லை உங்கள் வீட்டில் வந்து ஒரு செடியில் வச்சுருக்கீங்க, அவங்க சின்ன கூண்டு மாதிரி வைக்கிறாங்க, அது மாதிரி ஏதாச்சும் வந்து போகிறாங்க, டெய்லியுமே வந்து உங்கள் வீட்டில் சிட்டுக்குருவி உட்காந்து சாப்பிடுது, நீங்கள் சாப்பாடு வைக்கிறீங்கன்னா அவ்வளோ அதிர்ஷ்டம், அவ்வளோ நல்லது. ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பொழுது, ரொம்ப மன விரக்தியாக இருக்கும் பொழுது ஒரு முறை இப்படி சிட்டுக்குருவி வந்து போனால் கூட உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் ஏற்பட போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறி எடுத்துக்கலாம். ரெண்டாவது, மகாலட்சுமியின் வாகனமாக இருக்கும் ஆந்தை. நிறைய பேர் ஆந்தையை பார்த்தா வெறுப்பாங்க. அது மாதிரி ஒரு மாதிரி தோற்றம் ஒரு மாதிரி இருக்கும், பார்க்குறப்ப பயமாக இருக்கும், முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஆந்தை வந்து வட மாநிலங்களில் அதிர்ஷ்டலட்சுமியாக பார்க்கப்படுதுங்க. அது ஆந்தை தெரியாமல் கூட ஒரு முறையாச்சும் உங்கள் வீட்டில் நுழைஞ்சிட்டாங்க அப்படின்றப்போ அதிர்ஷ்டம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போது அது ஏதாவது ஒரு வகையில் இருக்கலாம். நல்ல நார்மலாக இருந்திருப்பாங்க, திடீர்னு பார்த்தா அவங்களுக்கு எல்லாமே சக்ஸஸாக போயிட்டே இருக்கும். இது மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கும். அதனால உங்கள் வீட்டில் ஆந்தை ஒரு முறையாச்சும், ஆந்தை மோஸ்ட்லி எல்லார் வீட்டுக்கெலாம் வராது, பட் கனவுல வந்தாலோ வீட்டுக்குள்ளே வந்திருக்கா மாதிரி, இல்லை உங்கள் நார்மலாகவே நீங்கள் இது மாதிரி வீட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது தான். சரிங்களா? அதே மாதிரி பொன் வண்டு, இப்போலாம் பொன் வண்டு கிடையாது, அப்போலாம் நிறைய பொன் வண்டுலாம் இருக்கும். ஒரு முறையேனும் பொன் வண்டு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து போச்சுன்றப்போ உங்கள் வீட்டுக்கு அவ்வளோ நல்லதுங்க. அதே மாதிரி கிளியும் ஒரு நல்ல சகனமாக பார்க்கப்படுது. நிச்சயமாக அது வீட்டுக்கு வந்தாலும் தெய்வாம்சம் புரிந்த ஒரு உயிரினமாக பார்க்கப்படுது. இன்னொரு முக்கியமான விஷயங்க, உங்கள் வீட்டில் பள்ளியோட சத்தம் வந்து அதிகமாக இருக்குது, பள்ளிகள் வீட்டில் சத்தம் போட்டுட்டே இருக்காங்க அப்படின்றப்போ உங்கள் வீட்டில் குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக இருக்குன்னு அர்த்தங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வளமான வாழ்க்கை கிடைக்கும். அதாவது குலதெய்வத்தோட அருள் இருந்தால் மட்டும்தான் அனைத்து பிரச்சனையும் நமக்கு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து கிளி வராங்க, புறா வராங்க, காகம்லாம் ஒரு முறையேனும் வந்து போகிறாங்கன்றப்ப இது நல்ல அறிகுறியாக பார்க்கப்படுது. எந்தெந்த உயிரினங்கள் வரவே கூடாது அப்படின்றப்போ உங்கள் வீட்டில் அடிக்கடி பாம்பு வரவே கூடாது, ஒரு நல்ல அறிகுறியே கிடையாது. வீட்டில் அடுத்தடுத்து பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு அர்த்தம். அது மாதிரி தேள் வரவே கூடாதுங்க, அதுவும் ரொம்ப நல்லதே கிடையாது, துரதிருஷ்டத்தை குறிக்கும். கருவண்டு அது மாதிரி வரவே கூடாது. அரணை, அதே மாதிரி குளவி, செங்குளவி, பூரான் இது மாதிரிலாம் வந்தாங்கன்றப்ப நம்ம வீட்டில் வந்து ஒரு கெட்டது நடக்க போகுது, அதை வந்து முன்கூட்டியே தெரியப்படுத்துறதுக்காக இது மாதிரி வராங்கன்னு கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதனால ஒரு சில உயிரினங்கள் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், ஒரு சில உயிரினங்கள் வந்து துரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சரி, என்ன அதிர்ஷ்டம் ஏற்படும், என்ன துரதிர்ஷ்டம் ஏற்படும்னா, அதிர்ஷ்டம்னா திடீர்னு ஒரு வேலை கிடைக்கும், நீங்கள் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. எனக்கு எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வேணும்னு சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு லக்கே கிடையாதுன்னு சொல்லுவீங்க இல்லையா, ஒரு ஒரு டைம் அந்த மாதிரி லக்கு அடிக்கும். சரிங்களா? இதெல்லாம் உண்மைங்க, உண்மை. நீங்கள் இப்போ நீங்கள் எங்கேயாவது ஒரு விஷயம் நடந்து போயிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் எதிரில் வந்து பசுமாடு வருதுன்னா போகிற விஷயம்லாம் சக்ஸஸ் ஆகும். அதே எருமாடு வந்துச்சுன்றப்ப தடைபடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் போகிறப்ப பூனை குறுக்கால வந்துச்சு நல்லது கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நாய் குறுக்கால வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு ஒரு உயிரினங்களுக்கும் ஒரு ஒரு விதமான பலன்கள் நம்ம சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் உங்கள் வீட்டில் நான் இப்போ சொன்ன உயிரினங்கள்லாம் வந்து ரொம்ப நல்லதுங்க. இன்னும் எறும்புகள் சாறை சாறையாக வந்து வந்துட்டு இருக்குன்றப்போ அதுவும் ரொம்ப நல்லது தான். ஆனால் மோஸ்ட்லி வந்து வீடு சுத்தமாக இருந்துச்சுன்றப்ப இந்த பூரான், தேள், குளவி இதெல்லாம் வராது. பட் தெய்வாம்சம் பொருந்திய வீடாக இருந்துச்சுன்றப்ப இந்த சிட்டுக்குருவி மாதிரியான உயிரினங்கள்லாம் வரும். ஒரு சில பேர் வீட்டில் வந்து ரெகுலராக வந்து காக்கா உட்காந்து சாப்பிட்டே போவாங்க. இப்போ உங்கள் வீட்டுக்கு சிட்டுக்குருவிலாம் வரணும், உங்கள் வீடு தெய்வாம்சம் பொருந்திய ஒரு வீடாக மாறணும்னா இப்போ நான் சொல்கிற எளிமையான ஒரு விஷயம் செய்கிறீங்களா? ரெகுலராகவே காலை எழுந்தவுடனே ஒரு சின்ன தட்டு மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் 3 ஓட்டை போட்டுட்டு உங்கள் வீட்டோட வாசல் எங்கேயாச்சும் மாட்டுற இடம் மாதிரி இருந்தால் கயிறு கட்டி மாட்டி விட்டு எப்போயுமே அதில் பச்சரிசியோ நெல்லோ எப்போயுமே நிரப்பி வைங்க. காகம், கிளி, குருவி ஏதாவது ஒன்று ஒன்று சாப்பிடுவாங்க. என் வீட்டில் நான் என்ன பண்ணேன்றப்போ வருவாங்க நார்மலாக அவங்க என் வீட்டுக்கு வந்து, என்னுடைய வீட்டில் ஹாலில் டெக்கரேஷன் லைட்டில் இருக்குது, அதில் வந்து அவங்க வந்து கூடு கட்டி வச்சுருந்தாங்க. ஸோ லைட் போட்டால் அவங்க வந்து போயிடுவாங்கன்றது லைட்டாக ரொம்ப நாள் நான் போடாமல் இருந்தேன் டெக்கரேஷன் லைட்டு. அதுக்கப்புறம் அவங்க வந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கூண்டை எடுத்துகிட்டு நான் வந்து அப்புறம் லைட் போட 7 குஞ்சு இருந்துச்சுங்க. 2 டைம் ரெண்டு ரெண்டு குருவி எனக்கு ரொம்ப பார்க்குறதுக்கே ஆசையாக இருந்துச்சு. அதில் எத்தனை முட்டிட்டு எத்தனை பொரிச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் வந்து உட்காரும் போகும், வந்து உட்காரும் போகும் வீட்டுக்குள்ளே. ஸோ நிறைய டிவி போகிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. அந்த அதெல்லாம் ரொம்ப நல்லது. அப்புறம் நான் என்ன பண்ணேன், வீட்டுக்குள்ளே வந்து கட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருந்ததால வீட்டை ஒரு குடுவி மாதிரி வாங்கி வந்து அது வாய் பகுதியில் ஓட்டை போட்டு அதில் அரிசி தானியங்கள்லாம் கொட்டி வைக்கையெல்லாம் போட்டு அப்புறம் அதில் வந்து தங்கி முட்டைலாம் இடலாம் அதை வந்து தங்கி தங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு போவாங்க. நான் நிறைய பார்த்தேன். அதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப நல்லதாக இருக்கும், ஒரு மாதிரி ரிலாக்ஸாக இருக்கும். நீங்கள் பண்ணி பாருங்களேன் ஒரு டைம் இதெல்லாம். அது மாதிரி தினமுமே காலைல காகத்துக்கு எழுந்து ஒரு தண்ணி வச்சு ஒரு பிஸ்கட் வைக்கிறது இதெல்லாம் பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். மனுஷங்க எந்த அளவுக்கு நம்மகிட்ட பாசமாக இருக்காங்களோ அதை விட பல மடங்கு உயிரினங்கள் நம்மகிட்ட பாசமாக இருக்குங்க. மாடாக இருக்கட்டும், நாயாக இருக்கட்டும், காகமாக இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் ஒரு முறை அதுக்கிட்ட பாசத்தை காமிச்சு பாருங்களேன். ரெகுலராக உங்களை தேடி அவங்க வீட்டுக்கு வருவாங்க. உங்களுக்காக ஒருத்தவங்க காத்துட்டு இருப்பாங்க. உங்களுக்கு யாருமே காத்து இல்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை பண்ணி பாருங்க, நிச்சயம் நடக்கும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்குது, உங்கள் வீட்டில் நடக்குதுன்றப்ப உங்கள் வீடு ரொம்ப நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஒரு வீட்டில் உங்கள் வீட்டில் அடிக்கடி பூரான் அதெல்லாம் வருதுன்றப்ப வீடு சுத்தபத்தமாக வச்சுக்கல, மூளை முடுக்கல நல்லா இல்லை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதெல்லாம் சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.